வர வர சோஷியல் மீடியால இன்ஃப்ளூயன்சஸ் பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்பவே ஆக்வர்டா இருக்கு. நார்மலா கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்க இப்போ யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல பணம் காசு வந்ததுக்கு அப்புறம் ரொம்பவே ஆட்டிடியூட் காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு வராங்க. இதுல முக்கியமா இர்ஃபான் வியூஸ் ரீசெண்டா ஒரு லேடி மேல கார் ஏத்தி ஒரு மிகப்பெரிய கேஸ்ல இருந்து வெளியில வந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ ரம்ஜானை முன்னிட்டு அவரும் அவங்களோட ஒய்ஃபும் இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு அவங்களா ஒரு டெசிஷன் எடுத்து கார்ல எல்லா பொருளையும் எடுத்துட்டு போயிருக்காங்க. கார்க்குள்ளே இருந்துட்டு இல்லாதவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சதும் ஆல்ரெடி எதுவுமே இல்லாம இருக்கிறவங்களுக்கு எங்க இந்த பொருள் நமக்கு கிடைக்காமையே போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல கார்க்குள்ளேயே கையை விட்டு வேக வேகமா வாங்குறத இர்ஃபானும் அவங்களோட ஒய்ஃபும் ரொம்பவே திட்டுறாங்க. கை எதுக்கு உள்ள விடுறீங்க, உங்களுக்கு கொடுக்க தானே நாங்க வந்திருக்கோம், கொஞ்சம் அமைதியா வாங்குங்க, இதெல்லாம் உங்களுக்கு அசிங்கமா இல்லையா அப்படின்னு ரொம்பவே அவங்கள கஷ்டப்படுத்துற மாதிரி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள கடந்து வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் இல்லாதவங்க பண்ண விஷயத்த வச்சு கேலி பண்ணி சிரிச்சது எல்லாரோட மனசையும் உண்மையாவே காயப்படுத்தியிருக்கு. இதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு சோசியல் மீடியால கிளம்பியிருக்கு. மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆல்ரெடி அவங்க இல்லாதவங்க, அவங்கள போய் இப்படி கஷ்டப்படுத்தி பேசியிருக்கீங்க, நீங்களும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு வீடியோ கிடைக்குமா அப்படின்னு கடைக்கடையா ஏறி இறங்கினவர் தானே, இப்போ பணம் காசு வந்துடுச்சு அப்படின்னு இவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுறது ரொம்ப தப்பு அப்படின்னும், ஃபர்ஸ்ட் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறவங்க யாராவது கார்க்குள்ளே உட்காந்துட்டு கொடுப்பாங்களா, இறங்கி போய் கொடுக்கறதுக்கு என்ன அப்படின்னு பல கேள்விகள் மக்கள் எழுப்பிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இவங்களுக்கு செலவழிச்ச காசை விட அதை வீடியோ எடுத்து போட்டு அதை விட அதிகமா சம்பாதிச்சுட்டுவீங்கள, அப்புறம் எதுக்கு இவ்வளோ ஆட்டிடியூட் காட்டுறீங்க அப்படின்னு பல எதிர்ப்புகள் இர்ஃபானுக்கு வந்துட்டு இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்ஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா NEWS BUSTER சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.